மாறன் சீரியலில் இப்போ ஒரு அட்டகாசமான அதிரடியான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். விசியம் வந்து சுத்தமாக போக மாட்டேது, பார்க்குறதுக்கே கஷ்டமாக இருக்குன்னே சொல்லலாம். பார்க்குறதுலாம் லைக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பேச வந்து முட்டிட்டா இருக்கும். நம்ம மாறன் மாட்டுக்கு வந்து யோசிச்சுட்டே இருக்காங்க. அப்போன்னு பார்த்து வழக்கறிஞர் வந்து பேசுகிறாங்க நம்ம ராமச்சந்திரன் கிட்ட. ராமச்சந்திரன், காலையில் பத்து மணிக்கு நம்ம எல்லாரும் வந்து அந்த இடத்துல இருக்கணும். சரிங்க நீங்கள் சொல்லிட்டீங்களே. அது மட்டும் இல்லாமல் முத்துலட்சுமி குடும்பம் அவங்கள்ட்டையும் சொல்லிவிடுங்க, அவங்களையும் வந்து விசாரிப்பாங்க. உங்கள் வீட்டில் இருக்கிற எல்லாரும் வந்து நிற்கணும், யாருமே வராமல் இருக்கக்கூடாது, சரிங்களா? வள்ளி கூட வரணுங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க. சரிங்க சொல்லிடுறேன்னு சொன்னோன்னே ஃபோனை வச்சுட்டு, அம்மாடி வீரா இங்கே கொஞ்சம் தண்ணி எடுத்துருவோம்மா அப்படின்னு சொன்னோன்னே தண்ணி எடுத்துகிட்டு வராங்க. வீட்டில் இருக்கிற எல்லாரையும் வந்து கூப்பிடுமா அப்படின்னு சொன்னோன்னே வீட்டில் இருக்கிற எல்லாரையும் வந்து கூப்பிட்றாங்க. அந்த இடத்துல நம்ம வீரா உடனே எல்லாரும் வந்து நிற்கிறாங்க. நாளைக்கு மணிக்கு நம்ம குடும்பத்தில் இருக்கிற எல்லாரும் வந்து அந்த இடத்துக்கு வந்து போகணும். கோர்ட்டுக்கு போயிட்டு என் பையங்கிறனால உண்மையெல்லாம் திணிச்சு சொல்ல வேணாம். எது உங்களுக்கு மனசில் வந்து தோணுதோ அது வந்து செய்யட்டும், சரிங்களா? அதுதான் நடக்கணும். நீங்கள் மாறனுக்கா பொய்யெல்லாம் அதுவும் சொல்லக்கூடாது. வழக்கறிஞராச்சு மாறனாச்சு அப்படி தான் நடக்க போகுது அப்படின்னு சொல்லும்போது, அண்ணா என்னண்ணே இப்படியெல்லாம் பேசிகிட்டு இருக்க? கண்மணி நீ வந்து உங்கள் வீட்டில் இருக்கிற எல்லாருக்கும் ஃபோன் அடித்து நாளைக்கு பத்து மணிக்கு அங்கே வந்துடணும்னு சொல்லுமா அப்படின்னு சொன்னோன்னே சரிங்கிற மாதிரி சொல்லிட்டு அடுத்த சீனே வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. மாறன் வந்து தனியாக, நம்ம ராகவனும் அவனுக்கு பத்து ரூபா கொடுத்தாச்சுடா, அவன் எப்படி இருந்தாலும் நமக்கு சாதகமாக தான் வந்து பேசுவாங்கிற மாதிரி அந்த இடத்துல வந்து சொல்கிறாங்க நம்ம ராகவன். வீரா வந்து கேட்டுட்டாங்க. கேட்டு முடிச்சோன்னே வந்து நீங்கள் ரொம்ப வந்து கான்ஃபிடெண்ட்டாக வந்து இருக்கீங்க போல இருக்கே, காசு கொடுத்தாச்சு அவன் இதை தான் சொல்லுவான்னு, அவன் அங்கே வந்து மாற்றி சொல்லிட்டா நீங்கள் என்ன சொல்லுவீங்க? பத்து ரூபாங்கிறது பெரிய விஷயம் இல்லைடா, ஏதோ அவன் இந்த சூழ்நிலையை பயன்படுத்திக்கிட்டான், பத்து ரூபா வாங்கிட்டான், நமக்கு சாதகமாக சொல்லிட்டானா ஒன்றும் பிரச்சனை இல்லைங்கிற மாதிரி தான் மாறன் வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. டேய் அவன் அங்கே ஏதாவது வந்து எசகு பசக்காக மாற்றி சொன்னால் கூட நீ எதுவும் வந்து மாற்றி மாற்றி பேசாத, சரியா? உனக்கும் எனக்கும் எந்த விதத்துலையும் சம்மந்தம் இல்லை. கார் ஓட்டினது நான் தான், நீ வந்து பக்கத்தில் உட்காந்தது தான், சரியா? இதை தான் கடைசி வரைக்கும் சொல்லணும். டேய் அவன் மாற்றி சொல்லுவானா அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல கேட்கும்போது, அப்பாடி சாமி திருப்பி உங்ககிட்டலாம் வந்து முதல்ல இருந்தெல்லாம் பாடம்லாம் எடுக்க முடியாதுப்பா போப்பான்னொன்னே அப்படியே வந்து ராவன் மட்டும் போகிறாங்க. அடுத்த நாள் காலையில் வந்து பொழுது வந்து விடியுது. எல்லாரும் வந்து வந்துடுறாங்க, உட்காந்துட்டு இருக்காங்க சேரில். எடுத்தோடனே வந்து மாறன் வந்து அந்த கூண்டில் வந்து நிற்கிறாங்க. ஒரு பக்கம் நான் வந்து இவங்கக்கிட்ட இருக்கிற விசாரணை வந்து ஆரம்பிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வழக்கறிஞர் வந்து பாண்டியனுக்கு ஆதரவாக வந்து கண்மணிக்கு ஆதரவாக வந்து பேசுகிற வழக்கறிஞர் வந்து பேசிகிட்டு இருக்காங்க. ஏன்பா மாறா, நீ ஏகப்பட்ட வாட்டி வந்து அடி உத இதெல்லாம் வந்து கலந்துருக்கியாமே, இதெல்லாம் உண்மையா? அதுக்கும் இதுக்கும் எந்த விதத்துலையும் சம்மந்தம் இல்லை, இதை மட்டும் பேச வேண்டியதானே. அதாவது எடுத்தோடனே வந்து இவருக்கு பொசுக்கு பொசுக்குன்னு கோபம் வந்துடும். அப்படி இருக்கும்போது அதுவும் இது ஒரு முக்கியமான வந்து ஆதாரம் போல தான். உங்களுக்கு கோபம் வருமா வராதா? தப்பு நடந்துச்சுன்னா அது என் மனசுக்கு தப்பாக தோணுச்சுன்னா நான் கை நீட்ட தான் செய்வேன். பாரு இங்கே வந்தும் வள்ளி எப்படி பேசிகிட்டு இருக்கான்னு பாரு, கொஞ்சம் கூட பயம் இருக்கா அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வந்து ராமச்சந்திரன் வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க.
சரி தம்பி, நீங்கள் கோவப்படுறவங்களாவே இருக்கட்டும், பாண்டியனுக்கும் உங்களுக்கும் எதனால சண்டை நடந்துச்சு அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. பாண்டியனா நான் இது வரைக்கும் பார்த்ததே இல்லை. ஃபஸ்ட்டு எடுத்தோன்னே உண்மை சொல்கிற மாதிரி ஆரம்பிச்சுட்டு அடுத்தடுத்தது அடுக்கடுக்காக வந்து போய் சொன்னீங்கன்னா எங்களால் கண்டுபிடிக்க முடியாதா? நான் பாண்டியனை இதுக்கு முன்னாடி நான் பார்த்ததே இல்லை. ஓ அப்படியா, சரி அதையும் தான் பார்த்துக்கலாம். முத்துலட்சுமி அப்படின்னு சொல்லி கூப்பிட்டோன்னே முத்துலட்சுமி வந்து வந்துடுறாங்க. உங்கள் மாப்பிள்ளை மேலே உங்களுக்கு சந்தேகம் இருக்கா? எதுவாக இருந்தாலும் ஓப்பனாக வந்து சொல்லுங்கன்னொன்னே, அப்படியெல்லாம் எதுவும் இல்லை. உங்கள் பையனுக்கும் உங்கள் மாப்பிள்ளை மாறனுக்கும் சண்டை சச்சரவு எதுவும் இருக்குன்னு முன்கூட்டியே உங்களுக்கு தெரியுமா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க முத்துலட்சுமி கிட்ட. அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை, அவர் ரொம்ப தங்கமான பையன். ஓ அப்படியா நீதிபதி அவர்களே, நான் இப்போ ஒரு விஷயம் வந்து சொல்கிறேன், நீங்கள் அதை கேட்டுக்கணும். மாறன் விஷயம்லாம் வெளியில் தெரிஞ்சிச்சுன்னா என்ன பண்ணணும்னு ராமச்சந்திரனும் அவங்க குடும்பம் எல்லாரும் வந்து புத்திசாலித்தனமாக யோசனை பண்ணி ரெண்டு பொண்ணுங்களையும் வந்து ராமச்சந்திரன் வீட்டுக்கே மருமகளாகிட்டாங்க. இப்போ மாறன் வந்து மாட்டிக்கிட்டானா என்ன ஆகும்? வீராவோட வாழ்க்கை வந்து போயிடும். அப்படி இருக்கும்போது எப்படி இவங்க மாட்டி விடுவாங்க? அதுக்காக தான் புத்திசாலித்தனமாக வந்து வீராவையும் கண்மணியும் அவங்க வீட்டு மருமகளாக ஆக்கிட்டாங்கங்கிற மாதிரி சொல்கிறப்ப இதெல்லாம் வந்து பச்சை பொய், அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்லும்போது, அம்மா நீங்கள் ஒரு வெகுளி, நீங்கள் எல்லாத்தையும் வந்து நம்புறீங்க, அதே மாதிரி நாங்களும் நம்ப முடியாதுல்ல. பிருந்தா வாங்க அப்படின்னு சொன்னோன்னே பிருந்தா வந்து கூப்பிட்றாங்க. நீங்கள் என்ன சொல்கிறீங்க? மாறன் மாமா வந்து ரொம்ப நல்லவர். என்ன ஆகும்னா நல்லவர் நல்லவர்னு முத்துலட்சுமி சொல்கிறீங்க, பிருந்தா நீயும் சொல்லிக்கிட்டு இருக்க. ஆணித்தரமாக சொல்லு, உங்கள் அண்ணனுக்கும் மாறனுக்கும் சம்மந்தம் இருக்குமா? எங்கள் அண்ணன் வந்து ரொம்ப நல்லவர், அதே மாதிரி தான் மாறனும் அளவுக்கு மீறி வந்து நல்லவர். நான் என்றைக்குமே வந்து மாறன் மாமாவை விட்டு கொடுக்கவே மாட்டேன், அவர் பொக்கிஷம் அப்படின்னு சொல்லி பிருந்தா வந்து சூப்பராக வந்து பேசிகிட்டு இருக்காங்க. கடைசி நேரத்தில் வந்து தாலி கட்டினது எப்படின்னு நான் சொல்லிட்டா, அரவிந்த் கட்ட வேண்டிய தாலியை தான் இவன் ஆல்ரெடி வந்து பேக்கெட்டில் வந்து வச்சுருக்கான். இவன் ஒரு தனி தாலியை இவன் தானே கட்டினான் அப்படின்னு சொல்லும்போது இதுக்கும் அதுக்கும் சம்மந்தமே இல்லை, தேவையில்லாமல் வந்து முடிச்சு போடுறீங்க அப்படின்னு சொல்லி வீரா வந்து பேசுகிறாங்க. வீராக்கு ஆல்ரெடி வந்து மாறன் எப்படி தாலி கட்டினாங்கிற விஷயத்த வந்து வீடியோ ஆதாரமாக பாருங்கள், ஏன் தேவையில்லாமல் வந்து முடிச்சு போடுறீங்க அப்படின்னு சொல்லி வீரா வந்து கேட்டோன்னே, நான் எதுக்கும் முடிச்சு போடலமா, இவன் கடைசி நேரத்தில் வந்து உனக்கு வேறு யார் கூடயாவது கல்யாணம் ஆக வேண்டிய நேரத்தில் தாலி கட்டுறானா அவன் எவ்வளோ தெளிவாக வந்து யோசிப்பான், அது மட்டும் இல்லாமல் தைரியசாலியாக இருக்க முடியும். அப்படி இருக்கும்போது இதெல்லாம் அவனுக்கு பெரிய பிரச்சனையாக இருக்கவே இருக்காது. அதனால் பாண்டியனுக்கும் இவனுக்கும் ஏகப்பட்ட விஷயம்லாம் தப்பாக நடந்திருக்கும். எங்கள் அண்ணன் என்கிட்டலாம் எதுவும் சொல்லவே இல்லை. வெளியில் நடக்கிறத எல்லா விஷயத்தையும் வந்து சொல்லணும்னு அவசியம் இல்லையம்மா. நீ உன் புருஷனை வந்து காப்பாற்றணும்னு நினைக்கிற. என் அண்ணன் விஷயத்தில் மாறன் தான் சம்மந்தப்பட்டவர்னா நான் வந்து காப்பாற்ற வாய்ப்பே இல்லை. உண்மை எதுவோ அதுதான் ஜெயிக்கணும்னு நான் ஆசைப்பட்றேன். ஆனால் கண்டிப்பாக வந்து இந்த விஷயத்துக்கும் நம்ம மாறனுக்கும் எந்த வகையிலையும் சம்மந்தம் இல்லைன்னு எனக்கு நல்லாவே தெரியும். மூணு பேர் சொல்லி வச்ச மாதிரி ஒரே மாதிரி சொல்லியிருக்கீங்க. கண்மணி இங்கே வா அப்படின்னு சொல்லும்போது நான் ஒரு விஷயத்த வந்து சொல்லலாமான்னு பிருந்தா வந்து சொல்கிறாங்க.
அரவிந்த் வந்து நல்லவர் இல்லை, அவர் எப்பேற்பட்டவர்னு எல்லாமே வந்து எங்கள் மாறன் மாமாவுக்கு தெரிஞ்சு தான் கடைசி நேரத்தில் வந்து தாலி வந்து கட்டினாங்க. அப்படியாம்மா, ஃபஸ்ட்டு வந்து வீரா வந்து ஒத்துக்கவே இல்லைல்ல இந்த கல்யாணத்தை, அவங்க வந்து புகார் வந்து கொடுத்துருக்காங்க. மாறன் வந்து ரெண்டு மூணு நாள் வந்து உள்ளே இருந்துட்டு வந்திருக்காங்க. இது எல்லாத்துக்கும் வந்து ஆதாரம் புரியுமா வந்து இருக்கு பாருங்கன்னு சொல்லி அந்த பேப்பர் ஆதாரத்தெல்லாம் வந்து காட்டுறாங்க. உடனே வந்து பிருந்தா வந்து அப்போ நான் அரவிந்த் மாப்பிள்ளை வந்து எப்படிப்பட்டவர்னு நான் சொல்கிறேன்னு சொல்லி அந்த இடத்துல வந்து எல்லாத்தையும் வந்து சொல்லி மாறனை வந்து காப்பாற்றிடுறாங்க. அந்த பேப்பர் ஆதாரத்தை ஒன்றுமே இல்லாமல் ஆக்கிடுறாங்க. நம்ம பிருந்தா வேற லெவலில் மாசா இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். கண்மணி நீங்கள் வாங்க, நீங்கள் என்ன சொல்கிறீங்க? இவருக்கும் இந்த விஷயத்துக்கும் சம்மந்தம் இல்லைன்னு சொல்ல போகிறீங்களா? அப்படியெல்லாம் இல்லை, எனக்கு தெளிவாக எதுவும் என்னால் சொல்ல முடியாது அப்படின்னு சொல்லிடுறாங்க. அப்போனா நீங்கள் சந்தேகப்படுறீங்களா, இல்லை வேற யாரும் உங்களை இது மாதிரி சொல்ல சொன்னாங்களா அப்படின்னு சொன்னோன்னே, ஏய் மாற்றி சொல்லாத தெளிவாக சொல்லுங்கிற மாதிரி அந்த இடத்துல முத்துலட்சுமி சொன்னோன்னே, ஏமா இது ஒன்றும் உங்கள் வீடு இல்லை, மாற்றியெல்லாம் சொல்ல சொல்லலாம் கூடாது, நீங்கள் என்ன சொல்கிறீங்க? என் அண்ணன் சம்மந்தப்பட்ட விஷயத்துக்கு மாறன் தான் காரணம்னா நீங்கள் என்ன செய்யணும்னு நினைக்கிறீங்களோ அதை செய்யுங்க. நான் யாருக்காகவும் வந்து ஐயோ பாவம்லாம் பார்க்க மாட்டேன். அதுவும் குறிப்பாக எங்கள் அண்ணன் விவகாரத்தில் எனக்கு என் அண்ணன்னா ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. கண்மணி சொன்னது மட்டும்தான் உண்மை, பாக்கி எல்லாம் போய் நான் அந்த சாட்சியை கூப்பிட்டு விசாரிக்கணும்னு ஆசைப்பட்றேன் அப்படின்னு சொன்னோன்னே, உங்களுக்கு அன்றைக்கி நைட்டில் என்னென்ன தெரிஞ்சிச்சு, மணி வந்து ஒரு எட்டு மணி வாக்கில் இருக்கும், இது மாதிரிலாம் ஒரு விஷயம் வந்து நடந்துச்சு அப்படின்னு சொல்லிடுறாங்க அந்த இடத்துல. ஓ அப்படிங்களா, அதுக்கப்புறமேட்டுக்கு மாறன் தான் கார்லேருந்து இறங்குனாங்க அப்படின்னு உண்மையை போட்டு உடைச்சோன்னே, அச்சச்சோ என்னடா அவன் மாற்றி சொல்லிகிட்டு இருக்கான். அப்புறம் ராகுல் மாமா கிட்ட எதுக்கு இவன் பத்து ரூபா வாங்கணும் ஒன்றும் புரியலையே, அப்போனா நம்மளை கோத்து விடணும்னு நல்லாவே தெரிஞ்சிருக்கு போல இருக்கே அப்படின்னு சொல்லும்போது மாறன் வழக்கறிஞர் வந்து பேசுகிறாங்க. இதை ஏன் இப்போ வந்து சொல்கிறீங்க, இவ்வளோ நாளாக சொல்லாமல்? அதை அதிகாரி வந்து அப்படின்னு சொல்லும்போது, என்ன அதிகாரி வந்து சொல்ல சொன்னாரா? இல்லை, அவர் ரொம்ப நேர்மையான ஆளா, அவர் கொடுத்த அந்த தன்னம்பிக்கையினாலையும் அவர் வந்து இங்கே என்கிட்ட பேசி நம்பிக்கை வந்து கொடுத்தாரு, எதுவாக இருந்தாலும் நான் பார்த்துக்கிறேன்னு, அதனால தான் என்னால் இங்கே உட்காந்துக்கிட்டு நின்று பேச முடியுது அப்படின்னு சொல்லிடுறாங்க. இந்த விசாரணைப்படி எல்லாமே வந்து வேகமாகவே போயிட்டுருக்கு. அதனால நமக்கு ஒரு ரெண்டு நாள் வந்து அவகாசம் வந்து வேணுங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க. உடனே வந்து அந்த ரெண்டு நாள் வந்து வழங்கப்படுகிறது அப்படின்னு சொன்னோன்னே வந்து அப்படியே எல்லாரும் வந்து போக ஆரம்பிச்சிடுறாங்க. இந்த பிரச்சனையெல்லாம் எப்படி வந்து வீரா வந்து சமாளிக்க போகிறாங்க, மாறன் எப்படி வெளியே வர போகிறாங்கன்னா அப்கமிங் எபிசோட் ட்விஸ்ட்டாக இருக்கும் போது வேறு லெவலில் மாசாக இருந்துச்சுன்னே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் பாருங்க.